ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 44. தொகுதி 3. நியமம். ஒழுக்கம். பாடல் 537. ஆதியை வேதத்தின் அப்பொருளானே. சோதியே அங்கே சுடுகின்ற அங்கியே. பாதியுள் மன்னும் பராசக்தியோடுடன். நீதியுணர்ந்து நியமத்தனாமே. பொருள்: அனைத்திற்கும் முதலான ஈசனே, வேதத்தின் உட்பொருளாக இருப்பவனே, ஞான ஒளியே, ஞானத்தை சுடுகின்ற நெருப்பே, உடலில் பாதியாக நிலைத்திருக்கும் பராசக்தி துணையுடன் சத்தியத்தை உணர்ந்து செயல்படுவோர் நியமநெறிக்கு தகுதியுடையவராவர். Meaning: Those who realize the truth and act with the help of the first of all, the one who is the essence of the Vedas, the light of knowledge, the fire that increases knowledge, and Parasakthi that remains in half of the body, are eligible for the Niyama discipline. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.